இயேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் 20ஆம் நாளின்று புனித பிரான்சிஸ்கோ மற்றும் புனித ஜெசிந்தா ஆகிய இரு புனிதர்களை நினைவு கூறுகின்றோம். போர்ச்சுகீசிய கிராமம் ஒன்றில் பிரான்சிஸ்கோ ஜூன் 12, 1908ஆம் ஆண்டும், ஜெசிந்தா மார்ச் 11, 1910ஆம் ஆண்டும் மிகவும் சாதாரண குடும்பம் ஒன்றில் பிறந்தவர்கள். இவர்கள் இருவரும் கல்வி கற்கவில்லை எனினும் வாய்வழி அறிவிலும் பாரம்பரியத்திலும் உயர் அறிவுள்ளவர்களாக திகழ்ந்தார்கள். பிரான்சிஸ்கோ சாந்தமான மனநிலை கொண்டவர், சற்றே இசையினால் ஆர்வம் கொண்டவர். அதே வேளையில் ஜெசிந்தா மிகவும் அன்பான சிறுமியாகவும் இனிய வகையில் பாடும் குரல் கொண்டவராகவும் இருந்தார். நடனமும் அவருக்கு கைவந்த கலை. பிரான்சிஸ்கோவும் ஜெசிந்தாவும் தமது உறவினரான லூசியாவுடன் இணைந்து ஆடுகளை விளைச்சல் நிலங்களில் மேய்க்கும் பணியை செய்தனர். மூன்று சிறுவர்களுக்கும் அன்னை மரியாளின் முதலாவது திருக்காட்சியை 1917ஆம் ஆண்டு மே மாதம் 13ஆம் தேதியில் பாத்திமா நகரில் கண்டதாக கூறப்படுகிறது. அப்போது பிரான்சிசோவுக்கு 9 வயதும் ஜெசிந்தாவுக்கு 7 வயதும் ஆகியிருந்தது. அன்னை மரியாளின் முதல் திருக்காட்சியின் போது அன்னை அந்த சிறுவர்களிடம் ஜெபமாலை ஜெபிக்கும்படியும் தியாகங்கள் செய்யும்படியும் அவற்றை பாவிகளின் மனம் திரும்புதலுக்காக ஒப்புக் கொடுக்கும்படியாகவும் கூறினார். மேலும் அடுத்து வரும் 6 மாதங்களுக்கு பிரதி மாதம் 13ஆம் தேதி அதே இடத்துக்கு வருமாறும் கூறினார். 1918ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் அன்னை மரியாள் அச்சிறுவர்களுக்கு முன் தோன்றி விரைவில் அவர்களை தாம் பரலோகத்திற்கு அழைத்துச் செல்லப் போவதாக கூறினார். சிறுவர்கள் இருவரும் அவர்களுக்கு திருக்காட்சி அளித்த இறையன்னை கூறியபடியே பல மாதங்கள் தேவாலயத்திற்கு நடந்து சென்று நற்கருணை ஆராதனையில் பங்கு பெற்றனர். மேலும் மணிக்கணக்கில் நெடுஞ்சான் கிடையாக கிடந்து ஜெபமாலை செபித்தனர். ஏப்ரல் 4, 1919 அன்று பிரான்சிஸ்கோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றும் நலமடையாமல் அடுத்த நாள் வீட்டில் இறந்தார். ஜெசிந்தா ஒரு மருத்துவமனையிலிருந்து இன்னொரு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டும் சிகிச்சை பலனளிக்கவில்லை. அவரது விலா எலும்புகள் 2 சீல் பிடித்த காரணத்தால் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு அகற்றப்பட்டன. ஜெசிந்தாவின் இதயம் பலவீனம் காரணமாக அவருக்கு மயக்க மருந்து கொடுக்காமலேயே அறுவை சிகிச்சை நடந்தது. அதன் காரணமாக அவர் எண்ணற்ற வலி வேதனை அனுபவித்தார். ஆனால் அந்த வலியும் வேதனைகளையும் பாவிகள் மனம் திரும்ப ஒப்புக் கொடுத்தார். பின்பு சிகிச்சை பலனின்றி பிப்ரவரி 20ஆம் தேதி 1920ஆம் ஆண்டு இறந்தார். ஜெசிந்தா தமது மரணத்திற்கு சிறிது நாட்களுக்கு முன்னர் 12 வயதான லூசியாவிடம் இயேசு மற்றும் மரியன்னையின் திரு இருதயங்களை பற்றி பேசி கொண்டிருக்கையில் பின்வருமாறு கூறினார். மக்களிடம் எதையும் மறைக்காமல் கூறு.
கடவுள் நமக்கு மாசற்ற அன்னையின் திரு இருதயம் மூலமாக காட்சியளித்துள்ளார். இறைவனின் திரு இருதயம் அன்னை மரியாளின் மாசற்ற திரு இருதயம் போற்றப்பட வேண்டும் என்று விரும்புகிறது. சமாதானத்துக்காக அன்னை மரியாளின் மாசற்ற திரு இருதயத்திடம் வேண்டிக் கொள்ளுமாறும் ஜெபிக்கும்படியும் இறைவன் கட்டளையிட்டுள்ளார். காரணம், சமாதானம் வழங்கும் பணி அன்னையிடமே வழங்கப்பட்டுள்ளது. பிரான்சிஸ்கோ மற்றும் ஜெசிந்தா இருவரின் உடல்களும் பாத்திமா அன்னை பேராலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளன. இவர்களை திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்கள் 2000 ஆண்டு மே மாதம் 13ஆம் நாளன்று அருளாளராகவும், அதே நாளில் 2017ஆம் ஆண்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் புனிதராகவும் அருள்பொழிவு செய்யப்பட்டனர். இம்மாபெரும் புனிதர்களை கொண்டாடும் நாமும் இவர்களைப் போல நாமும் இறையன்னையின் பக்தியில் வளர்ந்து பிறருக்காகவும் நமக்காகவும் ஜெபமாலையை தினந்தோறும் ஜெபிப்பவர்களாய் நாள்தோறும் நன்மை செய்வோம். இறையாசீர் பெறுவோம்.